ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி அன்பர்களே, நீங்கள் சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள். துணிச்சல், பொறுமை, சகிப்புத்தன்மை மற்றும் நட்பு வட்டாரம் என சிறப்பான அம்சங்கள் கொண்ட நீங்கள் குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள். நீங்கள் சனிக்கிழமை அன்று சிவபெருமானை மனமாற வழிபட்டு வருவதால் நன்மைகளையும் நல்ல உயர்வுகளையும் பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் தென்னாடுடைய சிவனே போற்றி என்ற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை விட உங்களுக்கு சாதகமான பலன்களையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையும். சனியின் நிலை. சனி பகவான் ஆண்டு முழுவதும் மூன்றாவது வீட்டில் சஞ்சாரம் செய்வது நல்லது என்றாலும் குருவின் சில நிலை மாற்றங்கள் பாதிப்புகளை தரலாம். குருவின் தாக்கம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் இரண்டு வரை குரு பகவான் ஆறாவது வீட்டில் இருக்கிறார். இந்த சூழ்நிலையில் ஏற்கனவே வயிறு, இடுப்பு தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் மேலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ராகுவின் தாக்கம் டிசம்பர் ஐந்துக்கு பிறகு ராகு உங்கள் முதல் வீட்டில் நுழைவதால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். சாதகமான காலம் ஜூன் முதல் அக்டோபர் வரை உள்ள காலம் ஆரோக்கியத்திற்கு சிறப்பாக இருக்கும். மற்ற மாதங்கள் சராசரியாக இருக்கும். மருத்துவ செலவு. சிறிய சிறிய உடல் உபாதைகள் அவ்வப்போது வந்து மருத்துவ செலவுகளை அதிகரிக்கலாம். வயிறு, இடுப்பு தொடர்பான நோய்கள் வரலாம் என்பதால் ஆரோக்கியத்தில் கட்டாயம் கவனம் செலுத்துங்கள். விழிப்புணர்வுடன் இருந்தால் பெரிய பாதிப்புகளிலிருந்து தப்பிக்கலாம். சுக்கிரனின் சாதக நிலை. ஐந்தாம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு மிகவும் சாதகமான அமைப்பில் இருக்கிறார். சனியின் பார்வை. ஐந்தாம் வீட்டின் சனியின் மூன்றாவது பார்வை காரணமாக சில நேரங்களில் உங்கள் மனம் படிப்பிலிருந்து திசை திரும்பலாம். ஜூன் மாதத்திலிருந்து குருவின் சிறப்பான அம்சத்தால் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறும் அமைப்பு உள்ளது. இந்த சமயத்தில் கெட்ட நண்பர்கள் சவகாசத்தை விலக்கி வைத்து படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். கடின உழைப்புக்கு ஏற்ற பலனை நிச்சயம் பெறுவீர்கள். சாதகமான சனி கர்ம பலன் தரும் சனி பகவான் ஆண்டு முழுவதும் நல்ல நிலையில் இருப்பதால் பொறுமையுடனும் கடின உழைப்புடனும் செயல்பட்டால் சாதகமான பலன்கள் கிடைக்கும். சுக்கிரன் பலம். பத்தாவது வீட்டின் அதிபதியான சுக்கிரன் பெரும்பாலான நேரங்களில் சாதகமாக இருப்பதால் நீங்கள் சிறப்பாக செய்யும் ஒவ்வொரு விஷயத்திலும் நன்மையை பெறலாம்.
கூட்டாளிகள் தொழிலில் கூட்டாண்மை செய்து புதிய திட்டங்களில் சேர்வதன் மூலம் நல்ல பலன்களை நீங்கள் பெறலாம். வியாபாரத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதை உடைத்தெறியக்கூடிய ஆற்றல் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். வணிகத்தில் வெற்றி நிச்சயம். பண விஷயத்தில் மட்டும் கவனமாக இல்லை என்றால் ஆபத்து வரலாம். எச்சரிக்கையுடன் இருங்கள். சாதகமான சனி மூன்றாவது வீட்டில் சனி பகவான் கடின உழைப்பாளிகளுக்கு நல்ல பலனை தருவார். மேலாண்மை துறை, நிதி தொடர்பான துறையினர் மற்றும் நீதிமன்ற வேலை செய்பவர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் சாதகமாக அமையும். நிதி வாழ்க்கை சராசரியாக இருந்தாலும் பணம் தொடர்பான வீடுகளில் எந்த ஒரு கிரகத்தின் எதிர்மறையான தாக்கமும் இல்லை. லாப வீட்டின் அதிபதி சாதகமாக இருப்பதால் நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்கும். சேமிப்பில் கவனம். சுக்கிரன் முதல் வீட்டில் இருப்பதால் ஆடம்பரங்களுக்காக தேவையில்லாமல் செலவு செய்வதை தவிர்க்க வேண்டும். சேமிக்க முடியாமல் போகலாம். காதல் வாழ்க்கையில் குரு பகவான் வலுவாக இருப்பதால் உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் உருவாகும். காதலில் உண்மையாக இருந்தால் உறவு நீடிக்கும். உண்மையை கடைபிடித்தால் காதல் உறவுகள் திருமணத்தில் நிச்சயிக்கப்படும் வாய்ப்பு கூட உருவாகும். குடும்ப உறவுகளை பொறுத்தவரை விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் போக வேண்டும். தேவையற்ற சண்டை சச்சரவுகளை தவிர்த்தால் கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி நன்மை பிறக்கும். செய்ய வேண்டியவை: சனிக்கிழமைகளில் சிவபெருமானை தென்னாடுடைய சிவன் வழிபடுவது அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுக்கும். கோபத்தை குறைத்து கொண்டு விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் சென்றால் நன்மைகளையும் நல்ல உயர்வுகளையும் பெறலாம். கவனத்துடன் செயல்படுதல். நேர்மறையான கிரகத்தின் அம்சம் நிறைய இருப்பதால் ஒவ்வொரு விஷயத்திலும் கண்ணும் கருத்துமாக கவனத்துடன் செயல்படுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மகர ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.